என் அன்பு வணக்கம். புடலங்காய் தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது எல்லாமே நான் சொல்கிறேன். என்னோடய சேனலை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலும் பாருங்கள். இந்த மாதிரி 2 புடலங்காய் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்கு எப்படி செய்யலாம் நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி 2 புடலங்காவை கழுவி வச்சுருக்கேன் நான். கடலைப்பருப்பு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருக்கேன். பூண்டு உரித்து வச்சுருக்கோம், சின்ன வெங்காயமும் உரித்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துடலாம். அந்த குக்கரில் நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு, 2 பச்சை மிளகாய், உரித்து வச்ச சின்ன வெங்காயம் ஒரு 20 நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக தட்டிக்கலாம். ஒரு 2 தக்காளியை நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துருவிய தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஸோ கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அகைன் நான் பெருங்காயத்தூள் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க புடலங்காவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், புடலங்காய் எல்லாத்தையுமே ஒன்றா ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம். நம்ம இந்த மாதிரி வேக வச்சிடலாம். 3 விசில் விட்டு எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான். இது ரசத்துக்கு வச்சு சாப்பிடுவோம், வேறு லெவலில் இருக்கும். நம்ம டிஃபனுக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஸோ இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் தாளிப்பதுக்கு வச்சுருக்க சீரகம். சீரகம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணியிருக்கேன். சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஒரு 2 பூண்டை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகா, பச்சை மிளகா வந்து ஆல்ரெடி வேக வச்சு போட்டிருக்கோம் நம்ம. ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்காக வேண்டி காஞ்ச மிளகா ஒரு 3, கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா வதக்கிட்டு தாளித்து நம்ம இந்த கூட்டு மேலே ஊற்றிக்கலாம். புடலங்காய் கூட்டு மேலே அப்பா அட்டகாசமாக இருக்குது. இந்த புடலங்காவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். என்னென்னு பார்த்தோன்னா magnesium, phosphorus, potassium, weight loss பண்ணுறவங்க சாப்பிட்லாம். மஞ்சள் கமலைக்கு ரொம்ப நல்லது, ஹார்ட்டுக்கு நல்லது. இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போடுறேன், ஒரு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. இதே மாதிரி வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நம்ம சந்திக்கலாம். பாருங்கள், சூப்பராக அட்டகாசமாக நம்மளுடைய புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு தான் ரெடி ஆகிடுச்சு. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.